I'm going to address a couple of things that I have been going through on Twitter in the past few weeks.
Husband ராகுல் ரவீந்திரன் எடுத்த கேர்ள் ஃப்ரெண்ட் படம் சக்க போடு போட அதை என்ஜாய் கூட பண்ண முடியாத அளவுக்கு தவிச்சு போயிட்டாங்க சின்மயி. தாலி போடுறதும் போடாததும் உன்னோட சுதந்திரம், அதை தான் நான் என் மனைவி கிட்ட சொல்லியிருந்தேன் அப்படிங்கிறது தான் ராகுல் சமீபத்தில் விட்ட ஸ்டேட்மெண்ட். சின்மயியை எப்படி சீண்டலான்னு காத்துக்கிட்டு இருந்த பல பேர் பொறைய பார்த்த நாய் மாதிரி அப்படியே பாஞ்சிட்டாங்க. ஒரு பக்கம் ஓப்பனா டைரக்டா அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்ணவங்க, இன்னொரு பக்கம் ஃபேக் ஐடியில மறைஞ்சுக்கிட்டு பரிகாசம் பண்ணவங்க. இதுக்கெல்லாம் உச்சகட்டமா போய் தான் அந்த மார்பிங் அசிங்கத்தை பண்ணியிருக்கான் ஒரு மடப்பைய. ஆடை இல்லாம சின்மயியை ஏஐல உருவாக்கி அதை கொண்டு போய் சோசியல் மீடியால போட்டிருக்கான் அந்த போக்கத்தவன். வேற யாராவது இருந்தா நொறுங்கி போய் வாழ் வாழ்னு கத்திருப்பாங்க. ஆனா சின்மயி செருப்படி கொடுத்துருக்காங்க. பொண்ணை பெத்த எல்லாருக்கும் சொல்றேன், யாரும் பயப்படாதீங்க. தனக்கு பிடிக்காத பொம்பளைனாலே அவளை விபச்சாரி சூன்யக்காரின்னு சொல்லி கேவலமா அசிங்கப்படுத்துற ஆண்கள் நிறைந்த சமூகம் இது. தனக்கு பிடிக்காத எந்த பொம்பளையும் மணி, டெக்னாலஜி பவரை வச்சு கேவலப்படுத்துறது தான் இந்த மாதிரி ஆண்கள் காலங்காலமா கடைபிடிக்கிற டெக்னிக். உங்க வீட்டு பெண்களை கூட இப்படி யாராவது மாஃபிங் பண்ணி போட்டா 4 விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. 1, பயப்படவே பயப்படாதீங்க. 2, இதுக்காக எந்த வகையிலையும் நீங்க அவமானப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் சொல்லுங்க, இதுக்காக நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். படிப்பை நிறுத்தி கரியரை பாழ் பண்ணிக்கிற எந்த தப்பான முடிவுக்கும் அந்த பெண்ணை நீங்க தூண்டி விட்டுறவே கூடாது. இத்தனைக்கும் பிறகு சின்மயி சொன்ன இன்னொரு விஷயத்தை கேட்டுதான் மனசே கலங்கி போயிருச்சு. ஒழுக்கம் இல்லாம கலாச்சாரம் இல்லாம பெண்கள் இருக்கவே கூடாதான். அந்த வகையில தான் சின்மயி வராங்களாம். அதனால அவங்க குழந்தை செத்தே போயிடணுமா. இவ்வளோ வக்கரமா கற்பனை பண்ணி சாபம் விடுற இவங்கெல்லாம் மனுஷங்க தானான்னு நமக்கு டவுட்டா இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அரகண்ட் இன்டெலிஜென்ஸா மாத்திக்கிட்டு இருக்க இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய அலர்ட் கொடுத்துருக்காங்க சின்மயி. ஆடை இல்லாம பெண்களை கற்பனை பண்ணி அதையே மாய வடிவமாக்கி அதை அந்த பெண்ணுக்கு எதிராக பயன்படுத்துற அல்ப பதர்களா உங்க சாக்கடை புத்தியை வச்சுக்கிட்டு நீங்க எந்த கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி கேவலமான காரியத்தை நீங்க பண்றதா தெரிஞ்சா உங்க குடும்பத்து பெண்களே கூடி நின்று உங்க மேல காரி துப்புவாங்க. சின்மயி கொளுத்தி போட்ட இந்த வெடி பயப்படுற பெண்களுக்கு வெளிச்சமான ஒரு வழியை காட்டட்டும். அதுவே பெண்ணடிமைத்தனத்துல ஊறிக்கிட்டு இருக்க நரகாசுரன்களுக்கு கொல்லிக்கட்டையா மாறட்டும்.